வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே. பாகங்கள் 33, 34, 35 மற்றும் 36. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. மேடையில் அனாதிகா ஒருவித பதட்டத்துடன் மற்றும் கூச்சத்துடன் தயக்கமாக அமர்ந்திருக்க அவளை திரும்பி ஒரு பார்வை பார்த்து முதலில் தன் பேச்சை தொடங்கினான் இந்தர். அவன் என்ன பேசப் போகிறான் என்று அனைவரும் ஆர்வமாக அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க அனைவரையும் அழுத்தமாக பார்த்த இந்திரஜித் பின்பு தன் குரலை செருமிக் கொண்டு பேச ஆரம்பித்தான். Good morning everyone. எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ண சொன்னேன். இது ஒரு சிலருக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு வயிறு எரிச்சலை கொடுக்கிற விஷயமாவும் இருக்கலாம் என்று இந்திரஜித் கூற அவன் கூறியதை கேட்டு அனைவரும் தங்களுக்குள்ளேயே முனகிக் கொண்டனர். அதில் ஒரு சீனியர் ஸ்டாஃப் எழுந்து நின்றவர், என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க? நீங்க எங்களுக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி. உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தான் நடக்குதுன்னும் போது அது எங்களுக்கும் சந்தோஷம் தானே? நாங்க எதுக்கு அதை பார்த்து வயிறு எறிய போறோம் என்று அவர் சற்று கோபமாக கேட்க, நீங்க சொல்றது கரெக்டு தான். என் ஆஃபீஸில் என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு என்கிட்டே கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கு நிறைய பேர் என்னை பார்த்து வயிறு எறிய தான் செய்கிறாங்க. அதை இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா என்று அவன் அவ்வளவு நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தவன் அவரின் கேள்விக்கு பிறகு எழுந்து நின்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைகளில் நுழைத்தவாறு அவரை பார்த்து கேட்க அவரின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் தடுமாறினார் அவர். அவர் தடுமாறுவதைக் கண்டு இதழ்வோர ஒரு ஏளன புன்னகையை வெளியிட்டவன், உங்ககிட்ட பதில் இல்லை போலவே, அப்ப நான் சொன்னது உண்மைதானே? ஏன் இவ்வளவு பேசுற நீங்களே கூட என் மேல பொறாம இருக்கலாம் என்று அவன் ஒற்றை புருவம் உயர்த்தி நக்கலாக கூற அவன் கூறியதை கேட்டவர் அமைதியாக அமர்ந்து விட்டார் பயந்து கொண்டு. சார், முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க சார். நாங்களே நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம் என்று ஒரு இளைஞன் அவனின் மீது உள்ள உண்மையான பாசத்தில் வினவ அவனை பார்த்து மெல்லிய புன்னகை வெளியிட்ட இந்தர், ஹேய் வெயிட் யங் மேன், இவ்வளோ ஆர்வம் இருக்கக்கூடாது. சரி, உன் ஆர்வத்தை பார்த்து எனக்குமே சந்தோஷம் வந்துருச்சு. அதனால அந்த சந்தோஷத்திலே நான் என்ன விஷயம்னு சொல்லிடுறேன் என்றவன் பின்பு சிறிது இடைவெளி விட்டு நாற்காலியில் அமர்ந்திருந்த அனாதியின் அருகே சென்று அவளை கைப்பிடித்து தூக்கி தன் அருகே நிறுத்தியவன் அவளை தோளோடு அணைத்தவாறு அனைவரின் புறமும் திரும்பி, இவங்க யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ற மிஸ் ஷன்வி அனாதிகா.
இப்போ இவங்க மிஸ்ஸஸ் விஸ்வக் இந்திரஜித்தா மாறி இருக்காங்க என்று முகத்தில் எவ்வித உணர்வையும் காட்டாமல் இந்திரஜித் கூற, அவன் கூறியதை கேட்டு ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி என்றால் ஒரு சிலர் பொறாமை கொண்டு தங்களுக்குள்ளேயே கிசுகிசுத்துக் கொண்டனர். அதில் இந்திரஜித் அலுவலகத்தில் வேலை செய்யும் இளம் வயது யுவதிகள் அனைவரும் அனாதியை கண்டு பொறாமையில் வெந்து கொண்டிருந்தனர். இவளுக்கு அதிர்ஷ்டத்தை பாத்தியாடி, கல்யாணமாகி புருஷனையே இழந்துட்டு விதவையா இவ்வளவு நாள் சுத்திக்கிட்டு இருந்தவ இப்ப இந்திரஜித் சாரோட பொண்டாட்டின்னு நம்ம இடத்துல வந்து நின்னுட்டா பாத்தியா, இவ சரியான ஆளுதாண்டி என்று தங்களுக்குள்ளேயே அவர்கள் பேசிக்கொண்டிருக்க அவர்கள் பேசியது எல்லாம் அனாதியின் காதில் நன்றாக விழத்தான் செய்தது. இந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்டு அவளுக்கு அவமானத்தில் மனம் வெந்துவிட தலை குனிந்து நின்று விட்டாள் பெண்ணவள். அந்த பெண்கள் கூறியதையும் அதனால் ஏற்பட்ட அனாதியின் முகமாற்றத்தையும் கண்ட இந்திரஜித் உள்ளுக்குள் எழுந்த கோப அக்கினியை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த பெண்களை பார்த்து சொடக்கிட்டான் அழுத்தமாக. அதில் அந்த பெண்கள் அனைவரும் பயத்துடன் இந்திரஜித்தை பார்க்க, ஏன் கல்யாணமாகி கணவனை இழந்த எந்த ஒரு பொண்ணும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? ஏன் உனக்கே கல்யாணமாகி உன் புருஷன் நாளைக்கு செத்து போயிட்டானா நீ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? இல்ல இன்னொருத்தன் மேல ஆசைப்பட மாட்டியா என்று அழுத்தமாக அவன் கேட்க, அவன் கூறியதை கேட்ட அந்த பெண் நடுநடுங்கி போனாள். அதற்குள் இந்திரஜித்தை கட்டுப்படுத்த நினைத்த அவனின் மேனேஜர், சார் ப்ளீஸ், இது ஆஃபீஸ், கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அப்புறம் கண்டிப்பா உங்களை எல்லாரும் தப்பா நினைப்பாங்க என்று அவர் பயத்துடன் அவனிடம் கூற அவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்தான் இந்திரஜித். அதில் அவர் 2 அடி விலகி பின்னே நின்று கொள்ள மீண்டும் தன் பார்வையை அனைவரின் புறமும் திருப்பியவன், இன்னும் இந்த சமுதாயம் முழுசா மாறல? இல்ல இல்ல, இந்த சமுதாயம் எப்பவும் மாறிடுச்சு, ஆனா அதுலயும் இந்த மாதிரி சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க என்று அனாதியை தரகுறைவாக பேசிய பெண்களின் புறம் கை நீட்டி கூறிய இந்திரஜித், ஏன் ஒரு பொண்ணு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழக்கூடாதா? அவ வாழ்க்கையில எந்த ஒரு சுகதுக்கங்களையும் அனுபவிக்கவே கூடாதா? இவளுக்கு என்ன பிரச்சனை என்னன்னு இங்க யாருக்காவது தெரியுமா? 21 வயசு இவளுக்கு, இந்த வயசுலயே கணவனை இழந்துட்டு நிக்கிறா. எனக்கு இவளை பிடிச்சிருந்தது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு என்று கோபமாக கூறியவன் மீண்டும் அந்த பெண்களின் புறம் திரும்பி, உங்களுக்கு அவ கணவனை இழந்துட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ற கடுப்பா, இல்ல என்ன வளைச்சு போட்டு உங்க வலையில வீழ்த்திடலான்னு நீங்க நினைக்கும் போது இவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற கடுப்பா என்று ஏளனமாக அவன் வினவ அந்த பெண்கள் அவன் கூறியதை கேட்டு அவமானத்தில் தலைகுனிந்தனர். இன்னொரு தடவை என் பொண்டாட்டியை பத்தி தரக்குறைவான்னு உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தாலும் அப்புறம் என் கம்பெனியில மட்டும் இல்ல, நீங்க வேற எந்த கம்பெனியில வேலை செய்ய முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன். உங்க வாழ்க்கையவே உரு தெரியாம அழிச்சிடுவேன், ஜாக்கிரதை என்று இந்திரஜித் கர்ஜிக்க அந்த பெண்கள் அனைவரும் பயத்தில் நடுநடுங்கி விட்டனர். இந்தரை நேரில் பார்த்து பேசலாம் என்று அவனின் அலுவலகத்திற்கு வந்த ராஹித்யாவிடம் மீட்டிங் நடப்பதை பற்றி ரிசப்ஷனில் வேலை செய்யும் பெண் கூற வேகமாக மீட்டிங் நடக்கும் அறையை அடைந்தவன் இந்தரின் கோபத்தைக் கண்டு தானே ஒரு நிமிடம் அதிர்ந்து விட்டான். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.
காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 34. இந்தரை காண வேண்டும் என்பதற்காக அவனது அலுவலகத்திற்கு வந்திருந்த ராஹித்யா ரிசப்ஷனில் வேலை செய்யும் பெண் இந்தர் மீட்டிங்கில் இருப்பதாக அவனிடம் கூற அவனை தேடி அங்கு சென்றவன் அவன் கோப முகத்தைக் கண்டு ஒரு நொடி தானே பயந்து விட்டான். இவன் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறான்? ஏற்கனவே உன் உடம்புல இருக்கிற பிரச்சனைக்கு டாக்டர் கோபமே படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்படி இவன் கோவப்பட்டா உடம்பு தானே இன்னும் பிரச்சனையாகும் என்று மனதுக்குள்ளேயே அவனை திட்டிக்கொண்டே வேகமாக மேடையை நோக்கி சென்றவன் இந்தர் முன்பு சென்று ஒரு நாற்காலியில் அமர அவ்வளவு நேரம் கோபமாக பேசிக் கொண்டிருந்த இந்தர் ராஹித்யாவை கண்டவுடன் சற்று தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன், நான் இன்னைக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்லலான்னு வந்தேன். ஆனா தேவையில்லாம ஏதேதோ பேசி என்னோட மூடையே கெடுத்துட்டாங்க. It's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட மேரேஜை அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் வரணும். இப்போ நீங்கள் எல்லாரும் போய் உங்களோட ஒர்க்கை பார்க்கலாம் என்று முகத்தை கடுகடுவென்று வைத்துக்கொண்டு இந்தர் கூற அனைவரும் எதுவும் பேசாமல் அங்கிருந்து அமைதியாக எழுந்து சென்றனர். அனைவரும் அந்த மீட்டிங் ஹாலை விட்டு வெளியேறிய பின்பு வேகமாக இந்தர் அந்த இடத்தை விட்டு வெளியேற தன்னை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லும் அவனை கண்டு கோபத்தில் பற்களை கடித்துக் கொண்டே ராஹித்யா அவன் பின்னே வெளியேறினான். அனாதி அமைதியாக தலைகுனிந்து அங்கேயே நின்று இருக்க மேனேஜர் அவளை பாவமாக பார்த்தவர், நீங்க சாரோட ரூமுக்கு போங்க மேம் என்றார் மரியாதையுடன். அதற்கு அவள் சரி என்று தலையசைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறினாள். தன் அறைக்கு சென்ற இந்தர் கோபமாக அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்க அவன் பின்னே அறைக்குள் நுழைந்த ராஹித்யா, டேய் தேவையில்லாம எதுக்குடா அப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? அவங்க என்ன வேணா பேசிட்டு போகட்டுமே, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற? நீ கோவப்பட்டா உன்னோட உடம்புக்கு தான் பிரச்சனை டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, அது உனக்கு தெரியும் தானே என்று சற்று குரலை உயர்த்தி அவன் கூற, அதுக்காக அவங்க என்ன பேசினாலும் வாயை மூடிட்டு அமைதியா இருக்க சொல்றியா? அவங்க தப்பு தப்பா பேசுறது என்னோட பொண்டாட்டியை பத்தி. அவங்க அப்படி பேசின பிறகும் அமைதியா இருந்தா அது நானே என்னோட பொண்டாட்டி அசிங்கப்படுத்துற மாதிரி ஆகிறதா? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத நீ என்று கோபமாக இந்தர் கத்த அந்நேரம் அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த அனாதி ராஹித் மற்றும் இந்திரஜித்தின் கோபமான பேச்சுக்களை கேட்டு அப்படியே நின்று விட்டாள். அவளை கண்டு ஒரு நொடி அதிர்ந்த இந்திரஜித் பின்பு தன்னை சமன்படுத்திக் கொண்டு ராஹித்யாவை கோபமாக பார்க்க, எங்கே இந்திரஜித்தை பற்றி தான் பேசியதை அவள் கேட்டுவிட்டாளோ என்று பயத்துடன் நின்றிருந்தான் ராஹித்யா. ஆனால் அனாதியோ ராஹித்யா என்ன கூறினான் என்பதையும் இந்தர் என்ன அதற்கு பதில் கூறினான் என்பதையும் கேட்கவே இல்லை. அவள் மனம் முழுவதும் ரணம் பரவி கிடக்க எதையும் உணரும் நிலையில் அவள் இல்லை என்பதே உண்மை. உள்ளே நுழைந்தவள் அவர்கள் இருவரும் கோபமாக முகத்தை வைத்துக் கொண்டு இருப்பதை கண்ட பின்புதான் சற்று தன் நினைவிற்கு வந்து இருவரையும் பார்த்தவள், சாரி, கேட்காம உள்ள வந்துட்டேன், மன்னிச்சிடுங்க, நான் அப்புறம் வரேன் என்று கூறிவிட்டு வெளியே செல்ல முற்பட, ஷன்வி நில்லு என்றான் கர்ஜனையாக இந்தர். அவனின் குரலில் அப்படியே நின்றவள் அவனது புறம் திரும்பி பயத்துடன் அவனை பார்க்க, அவள் புறம் கை நீட்டி இங்க வா என்றான் சைகையில் இந்தர். அவள் பயத்துடன் அப்படியே நின்று இருக்க, இங்க வான்னு சொன்ன என்றான் அவன் கர்ஜனையாக இந்த முறை. அதில் பயத்துடன் தயங்கி தயங்கி அவள் அவன் அருகே வந்து நிற்க, அவள் தோள் மேல் கை போட்டு அவளை தன்னோடு இழுத்து நிறுத்தியவன், நீ என்னோட பொண்டாட்டி, உனக்கு இங்க எல்லா உரிமையும் இருக்கு, நீயும் நானும் வேற வேற கிடையாது. இந்த ரூமுக்குள்ள வரத்துக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு உனக்கு அவசியமே கிடையாது, அண்டர்ஸ்டாண்ட் என்றான் அழுத்தமாக. அவன் கூறியதை கேட்டவளுக்கு ஏனோ அதை மனதார ரசித்து ஏற்றுக்கொள்ளக்கூட முடியவில்லை. அந்த மனநிலையிலும் அவள் இல்லை. ஏற்கனவே மற்றவர்கள் பேசிய வார்த்தைகளில் துவண்டு இருந்தவள் பெருமையான மனதுடன் சரி என்று தலையசைக்க, உள்ளே என்னோட பர்சனல் ரூம் இருக்கு, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு என்றான் உணர்ச்சிகளற்ற குரலில். அவள் தயக்கத்துடன் அங்கேயே நிற்க, உன்னை போக சொன்ன ஷன்வி என்றான் மீண்டும் அழுத்தமாக இந்திரஜித். அவன் பேச்சை அதற்கு மேல் தட்ட முடியாமல் அவள் ராஹித்யாவையும் இந்தரையும் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே அவன் கூறிய அறைக்குள் நுழைந்து கொள்ள, இப்பொழுது தன் பார்வையை ராஹித்யாபுரம் திருப்பியவன், இனி பேசும்போது ஒரு நொடி சுத்தி என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பேசு. நீ பேசுறத மட்டும் அவ கேட்டிருந்தா கண்டிப்பா என்ன ஏதுன்னு தோண்டி துருவ ஆரம்பிச்சிருப்பா. இனிமே இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணாத ராஹித்யா என்றான் அழுத்தமாக இந்திரஜித். அவன் கூறியதை கேட்டு வெகுண்டெழுந்த ராஹித்யா, என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் அவளுக்கு தெரியதானே போகுது, இப்ப நீ மறைச்சு வைக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது என்றான் கோபமாக. அது தெரிய வரும்போது தெரியட்டும், இப்பவே அவளுக்கு எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தி அவளை காயப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவ மரண வலி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, மேல மேல என்னோட பொண்டாட்டியை நான் கஷ்டப்படுத்த விரும்பல என்றான் இந்திரஜித் எங்கேயோ பார்வையை செலுத்தியவாறு. முட்டாள் மாதிரி பேசாத இந்தர், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா இந்த விஷயம் அவளுக்கு தெரிய வரும்போது இதை விட அவ இன்னும் அதிகமா துடிப்பா. ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவ, இப்ப இன்னொரு வாழ்க்கை கிடைச்சும் அது அவளுக்கு நிலைக்காம போக போகுதுன்னு நினைக்கும் போது நிச்சயம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க வலியை விட அவ இன்னும் அதிகமா அனுபவிப்பா என்று இந்திரஜித்திடம் கோபமாக ராஹித்யா கூற, அதுக்காக அவளோட மனவலியை என்னால் இப்பவே அதிகப்படுத்த முடியாது, இதுக்கு மேல இதை பத்தி எதுவும் பேசாத, இப்ப எதுக்காக நீ இங்க வந்த அதை மட்டும் சொல்லு என்றான் வெறுமையான குரலில் இந்திரஜித். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடா, இங்க நீ என்ன வைக்கிறியோ அதுதான் சட்டம் இல்ல, யார் என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன் என்று ராஹித்யா கோபமாக கத்த தன் பார்வையை சுவற்றுப்புறம் திருப்பி பார்த்து கொண்டிருந்தான் இந்திரஜித். அவன் கூறியதை காதிலேயே வாங்கிக் கொள்ளாமல்.
நீ தானே உங்கள் மேரேஜ் பற்றி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக ரிசப்ஷன் மாதிரி பார்ட்டி வைக்க போகிறேன்னு சொன்னேன். அது சம்மந்தமாக பேசலான்னு தான் வந்தேன். போதுமா என்றான் கோபமான குரலில் ராஹித்யா. அதான் ஃபோன்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, இதுக்கு மேலே ஆஃபீஸ்க்கு வந்து பேசுகிற அளவுக்கு என்ன இருக்கு என்று உணர்ச்சிகள் துடைத்த முகத்துடன் இந்திரஜித் கூற, ஐயோ நாங்கள் இங்கெல்லாம் வரவே கூடாதோ, நாங்கள் வந்தால் இந்த ஆஃபீஸ் பில்டிங் அப்படியே இடிஞ்சு விழுந்துடுமோ என்று ராஹித்யா நக்கலாக வினவ, ராஹித் என்றான் அழுத்தமான குரலில் இந்தர் அவனை அடக்கும் விதமாக. எப்பா சாமி, இன்னும் நீ சொன்னதுல கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு, அதையெல்லாம் கிளியர் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். அப்புறம் ஒழுங்கா எதுக்கு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலன்னு என்னோட தலையை போட்டு நீ உருட்டுவ, இதெல்லாம் எனக்கு தேவையா என்று அவன் கேட்க, அதன் பின்பு அவன் சந்தேகங்களை எல்லாம் இந்தரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு அவனிடமிருந்து விடைபெற்று சென்றான். இந்தர் அனாதியை அனுப்பி வைத்தவன் அவள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாளோ என்று தெரிந்து கொள்வதற்காக அவனின் பர்சனல் ரூமிற்கு செல்ல, அங்கிருந்த சோஃபாவில் கால்களை குறுக்கி படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள் அனாதி சோர்வாக. அவள் அருகே சென்று நின்றவன் சிறிது நேரம் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். பின்பு பூவை போல் அவளை தன் கரங்களில் ஏந்தி கொண்டு அங்கு நடுநாயகமாக போடப்பட்டிருந்த மிகப்பெரிய கட்டிலில் அவளை படுக்க வைத்துவிட்டு அவளுக்கு போர்வையை போர்த்திவிட்டான். அவள் தலையை கோதி அவள் முகத்தை பார்த்தவன் அழுது வீங்கியிருந்த அவள் கண்களை தடவினான் ஏதோ ஒரு உணர்வில். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 35. பூ போல் தன்னவளை தன் கரங்களில் ஏந்திய இந்தர் அவளை தூக்கி கொண்டு சென்று அங்கிருந்த மிகப்பெரிய கட்டிலில் படுக்க வைத்தவன் அவளுக்கு போர்வையை போர்த்திவிட்டு அவள் அருகே அமர்ந்து சிறிது நேரம் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதுக்குள் ஏதேதோ எண்ணங்கள் சுழன்று அடித்துக் கொண்டிருக்க அவள் முகத்தை பார்த்து கொண்டிருந்தவன் மனம் வெம்பி வெடித்து உணர்வுகளை வெளிக்கொண்டு வர தயாராக இருக்க முயன்றும் அதை வெளிவர விடாமல் தனக்குள்ளேயே அடைத்து கொண்டவன் அழுது அழுது வீங்கி போய் இருந்த அவள் கண்களை மென்மையாக தடவினான் தன் இரும்பு கரம் கொண்டு. எதுக்கு ஷன்வி எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழுதுகிட்டே இருக்க? நீ அழுதுகிட்டே இருக்கிறதுனால எல்லாம் மாறிடுமா என்ன? நீ தான் எல்லா விஷயத்தையும் மாற்றணும். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? அழுகையை மட்டுமே உனக்கு ஏன் துணையாக வச்சுக்கணும்னு நீ நினைக்கிற? உனக்காக நான் காலம் முழுக்க இருப்பேன்னு சொல்ல முடியாதனாலும் ஏதோ நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு துணையாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எதுக்காக என்னை விட்டு விலகி போற? என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை என் மேலே எந்த எண்ணமும் இல்லையா உனக்கு? எங்கேருந்து என் மேலே உனக்கு எண்ணம் இருக்க போகுது? நான் தான் உனக்கு பிடிக்காதவனாச்சே.
விருப்பம் இல்லாமல் உன் கழுத்தில் தாலி கட்டினதுனால உனக்கு விருப்பம் இல்லாதவனாவே நானும் போயிட்டேன். ஆனால் நான் அப்படி பண்ணது எதனாலும் கூட நீ யோசிக்கல என்று மனதுக்குள்ளேயே அவளிடம் பேசிக் கொண்டிருந்தவன் அவள் தலைமுடியை கோதிவிட்டான். அவள் அவன் ஸ்பரிசத்தில் சினுங்கி விழிப்பது போல் தெரிய வேகமாக அறையை விட்டு வெளியேறியிருந்தான் இந்தர். எவ்வளவு நேரம் உறக்கத்தில் இருந்தாலோ தெரியவில்லை. விழிப்பு தட்டி எழுந்தவள் கண்டது என்னவோ இந்தரின் அறையைத்தான். ஐயோ, இவ்வளோ நேரமா இங்கே தூங்கிட்டோம். இன்னைக்கு முழுக்க நம்ம எந்த வேலையும் செய்யலையே. அவர் ஏதாவது நம்மளை திட்ட போறாரு. முதல்ல இங்கிருந்து நம்ம கிளம்பணும் என்று நினைத்து கொண்டே அவள் வெளியே வர இந்தர் லேப்டாப்பில் அமர்ந்து ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தான். அவனை பார்த்துவிட்டு அப்படியே நின்றவள் கைகளை பிசைந்து கொண்டு அவனிடம் பேசலாமா வேண்டாமா என்று உள்ளுக்குள் ஒரு பட்டிமன்றமே நடத்தி கொண்டிருக்க, நல்ல தூக்கமோ என்றான் லேப்டாப்பில் வேலை செய்தவாறே இந்தர். சட்டென அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவன் வேலை செய்து கொண்டே தன்னிடம் கேள்வி கேட்டதை எண்ணி தன்னை நிமிர்ந்து பாராமலேயே அறிந்து கொண்டானா என்பது போல் ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் அனாதி. அப்பொழுதும் அவளை நிமிர்ந்து பாராதவன், காஃபி அங்க பிளாஸ்கில் இருக்கு பாரு, எடுத்து குடி என்றான் மீண்டும் லேப்டாப்பில் கவனம் செலுத்தியவாறு. அதில் அவள் அமைதியாக சென்று காஃபியை எடுத்து 2 கப்பில் ஊற்றியவள் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து அவன் முன்பு நீட்டினாள். வேகமாக வேலை செய்து கொண்டிருந்தவன் தன் முன்பு நீட்டப்பட்ட காஃபி கப்பை கண்டு புருவம் சுருக்கியவாறு அனாதியை நிமிர்ந்து பார்க்க, நீங்களும் குடிங்க என்றாள் தலையை குனிந்து கொண்டே. அவளிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போகவே அவள் தயக்கத்துடன் நிமிர்ந்து அவனை பார்க்க, அவனோ இப்பொழுது லேப்டாப்பை கொஞ்சம் நகர்த்தி வைத்துவிட்டு தான் அமர்ந்திருந்த நாற்காலியில் பின் சாய்ந்து கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான் அழுத்தமாக. அவனின் பார்வையை கண்டு உள்ளுக்குள் சிலிர்த்தது பெண்ணவளுக்கு. மீண்டும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதவள் அவனிடம் காஃபி என்றாள் மெல்லிய குரலில் தலையை குனிந்து கொண்டு. ஏன் மேடம் அதை எங்க முகத்தை பார்த்து சொல்ல மாட்டீங்களோ? நாங்க என்ன அவ்வளவு தீண்ட தகாதவங்களா என்ன என்றான் நக்கலாக இந்திரஜித். அவன் கூறியதை கேட்டு சடார் என்று நிமிர்ந்து பார்த்தவள், ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றாள் பயத்துடன். பின்ன நான் உனக்கு தாலி கட்டின புருஷன் தானே, காஃபி கொடுக்கறது கூட தலையை குனிஞ்சுக்கிட்டே கொடுக்குற, இது என் மேல இருக்கிற வெறுப்பா இல்லை எனக்கு கொடுக்குற மரியாதையா என்று அவன் அழுத்தமாக கேட்க அவளோ அப்பொழுதும் அமைதியாகத்தான் நின்றிருந்தாள். அவளுக்கு என்ன பதில் கூறுவது என்றே தெரியவில்லை. அதில் அவளிடமிருந்து காஃபி கப்பை வாங்கியவன், இன்னும் 10 மினிட்ஸ்ல கிளம்பிடலாம், மோஸ்ட்லி ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், மீதியை வீட்டில் போய் நான் பார்த்துக்கிறேன், போகும்போது அப்படியே வேதாவையும் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் என்று காஃபி அருந்தியவாறு அவன் கூற அதற்கு சரி என்று தலையை மட்டும் அசைத்தாள் அனாதி.
ஏன் மேடம் அதை கூட வாய் திறந்து சரின்னு சொல்ல மாட்டீங்களோ என்று அவன் மீண்டும் நக்கலாக கேட்க, சரி என்றாள் மெல்லிய குரலில் அனாதிகா. உன்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை வாங்குறதுக்குள்ள நான் குட்டிக்காரன் அடிக்கணும் போல. என்னமோ பணம் கேட்டா கொடுக்கறதுக்கு தயங்குற மாதிரி என்கிட்ட பேசுறதுக்கே இவ்வளோ தயங்குற. நான் என்ன சிங்கமா புலியா என்று அவன் சற்று காட்டமான குரலில் கேட்க, அப்பொழுதும் அவளிடமிருந்து அமைதியே அவனுக்கு பதிலாக கிடைத்தது. உன்கிட்ட பேசுறதுக்கு செவுத்துக்கிட்ட பேசலாம் போல. போடி போய் சோஃபால உட்காரு, 10 நிமிஷத்துல வந்துடுறேன் என்று கடுப்பாக கூறிவிட்டு அவன் மீண்டும் லேப்டாப்பில் கவனம் செலுத்த துவங்க எதுவும் கூறாமல் அமைதியாக சென்று அவன் கூறியது போல் சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள் அனாதிகா. கூறியது போலவே 10 நிமிடத்திற்குள் தான் செய்ய வேண்டிய வேலைகளையெல்லாம் செய்து முடித்துவிட்டு லேப்டாப்பை மூடி அங்கே நகர்த்தி வைத்தவன் நாற்காலியின் பின்புறம் போட்டு வைத்திருந்த தன் கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு அவள் அருகே வந்தவன், கிளம்பலாம் என்றான் எப்பொழுதும் போல் உணர்ச்சிகள் துடைத்த குரலில். அதற்கு அவள் சரி என்று தலையசைக்க இந்தர் அறையிலிருந்து வெளியேற அவன் பின்னே தலையை குனிந்து கொண்டே சென்றாள் அனாதி. காரிலும் அவர்களின் பயணம் அமைதியாகவே கழிய அவளை தொந்தரவு செய்ய விரும்பாதவன் அமைதியாக காரை செலுத்திக் கொண்டிருந்தான். வேதாவின் பள்ளியின் அருகே கார் வந்தவுடன் இந்தர் காரிலிருந்து இறங்க அனாதியும் அவன் பின்னே இறங்கினாள். வேதா எங்கே என்று இந்தர் அனாதி இருவரும் தேட அங்கிருந்த ஒரு மரத்தின் கீழே போடப்பட்டிருந்த கல் பெஞ்சில் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு சோகமாக அமர்ந்திருந்தாள் குழந்தை. அவளின் செய்கை புரியாமல் அனாதி பதட்டத்துடன் அவள் அருகே ஓட இந்தர் அவள் பின்னே அழுத்தமான காலடிகளை ஊன்றி பொறுமையாகவே சென்றான். வேதாவின் அருகே சென்ற அனாதி, வேதாமா என்னாச்சு, ஏன் இங்க உட்கார்ந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா என்று பதட்டத்துடன் கேட்க அனாதியின் குரலை கேட்டு சட்டென்று நிமிர்ந்து பார்த்த வேதாவின் முகம் பூவாய் மலர்ந்தது. அண்ணி என்று கீச்சு குரலில் கத்திக்கொண்டே பாய்ந்து அவளை இடையோடு கட்டிக்கொண்ட குழந்தை, நீங்க வந்திருக்கீங்களா என்னை கூட்டிட்டு போறதுக்காக என்றாள் கண்களில் ஏக்கம் தழும்ப. அவள் கூறியதை கேட்ட அனாதிகாவிற்கு நெஞ்சின் ஓரம் சுருக்கென்று வலி தைத்தது. ஏண்டா என்னாச்சு, ஏன் இப்படி கேக்குற என்று அவள் தலையை கோதிய வண்ணம் அனாதிகா கேட்க, இல்ல எப்பயும் வேலு அண்ணா தான் என்னை கூட்டிட்டு போறதுக்காக வருவாரு, அதனாலதான் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் கூட படிக்கிற பசங்களோட அம்மா அப்பா தான் வந்து அவங்களை தினமும் கூட்டிட்டு போவாங்க. ஆனா என்னை கூட்டிட்டு போறதுக்கு டிரைவர் அண்ணா தான் எப்பயும் வருவாருங்கிறதுனால எனக்கே ஒரு மாதிரி ஃபீலிங்கா இருக்கும். இன்னைக்கு நீங்க என்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று அவள் மழலை மொழியில் கண்களில் மலர்ச்சி பொங்க கூற அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்ட அனாதிக்கு கண்களின் ஓரம் நீர் துளித்தது. இதையெல்லாம் பின்னே நின்று கேட்டுக்கொண்டிருந்த இந்தரின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. உணர்ச்சிகள் துடைத்த முகத்துடன் தான் இருந்தான் அவன். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 36.
இங்கே என் கூட படிக்கிற பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க அம்மா அப்பா தான் யாராவது வருவாங்க. ஆனால் என்னை தினமும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வேலு அண்ணா தான் வருவார். இந்த மாதிரி நம்மளையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாராவது வரமாட்டாங்களான்னு நான் இங்கே உட்காந்துட்டு சோகமாக இருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் இந்தர் அண்ணா தினமும் என்ன ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு ஈவினிங் கூட்டிகிட்டு வரணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஆனால் இதை நான் பாட்டிக்கிட்ட சொல்லும்போது பாட்டி அண்ணாக்கு நிறைய வேலை இருக்கும், அதனால் உன்னை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரதுக்குலாம் அவருக்கு நேரமே இருக்காது, அதனால் அவரோட வேலையை செய்ய முடியாமல் அவருக்கு போயிடும், அதனால் என்னை ஒழுங்காக டிரைவர் அண்ணா கூட ஸ்கூலுக்கு போயிட்டு வர சொல்லுச்சு. அப்படி இருந்தும் நான் அண்ணா கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்னு நான் பாட்டிக்கிட்ட சொல்லும்போது பாட்டி என்ன அடிச்சிட்டாங்க. அதனாலேயே நான் அண்ணா கிட்ட இதை சொல்லாமையே விட்டுட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு நீங்களும் அண்ணாவும் வந்ததால நான் ரொம்ப ஹாப்பி தெரியுமா என்று மழலை மொழியில் விழிகளை உருட்டி கை கால்களை உருட்டி உருட்டி ஆட்டி ஆட்டி அவள் கூறியதை கேட்ட அனாதிக்கு கண்களின் ஓரம் கண்ணீர் துளிர்த்தது. ஏனெனில் இதே நிலையைத்தானே தானும் கடந்து வந்திருக்கிறோம் என்று அவள் நினைத்தாள். ஆசிரமத்தில் வளர்ந்ததால் பெற்றவர்களின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்காமல் போனது அவளுக்கு. பள்ளிக்கு செல்லும் காலங்களில் கூட தன் சக தோழர் தோழிகளை அவர்கள் தாய் தந்தைகள் அழைத்து செல்லும் பொழுது ஏக்கத்துடனே அதை பார்ப்பாள் அனாதி. தனக்கும் இதுபோல் யாரும் இல்லையே என்று தோன்றும் அப்பொழுது அவளுக்கு. ஆனால் அந்த எல்லா ஏக்கங்களையும் போக்கியவன் அவன் ஒருவன்தான். அவனே அவளின் கணவன் பார்கவ். அவன் எப்பொழுது அவள் வாழ்விற்குள் நுழைந்தானோ அன்றிலிருந்து அவள் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட துவங்கின. அன்பையும் கொட்டி கொடுத்தான். அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் இருந்தான். அவளிடம் அவளின் கணவன் என்னும் உறவை தாண்டி ஒரு நல்ல நண்பன் போலவே அவளிடம் பழகினான் பார்கவ். அதனாலேயே அவன் மீது உயிரையே வைத்திருந்தாள் அனாதி. அவள் தன் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளில் மூழ்கியிருக்க, அண்ணி என்று தன் பிஞ்சு கரத்தால் அவள் கன்னத்தில் அடித்தாள் வேதா. அதில் சுயநினைவிற்கு வந்தவள், சாரிடா குட்டிமா, இனிமே தினமும் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு நான் வரேன் சரியா? இனிமே பாப்பா எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது என்று அவள் கூற, ஐ ஜாலி என்று கைத்தட்டி ஆர்ப்பரித்தாள் வேதா. பின்னே நின்று இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த இந்தர், ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா என்றான் அழுத்தமான குரலில். அவன் குரலில் இருவரும் அவன் புறம் திரும்ப, உங்க ரெண்டு பேருக்குள்ள கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன விலைக்கு விற்கிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா தெரியல என்று அவன் சாதாரணமாக கேட்டாலும் அவன் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. அவன் கூறியதை கேட்டு பதறிய அனாதி, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை என்று பதறியவாறே கூற, அண்ணா நான் உன் பேச்சுக்கா உன்கிட்ட பேச மாட்டேன் என்று முகத்தை திருப்பினாள் வேதா. அவளின் செயலில் புருவம் சுருக்கிய இந்தர் வேதாவை அனாதியின் கையிலிருந்து வாங்கி கொண்டான். வேதா அப்பொழுது முகத்தை திருப்பியவாறு இருக்க, பாப்பா எதுக்கு என் மேல கோபம் என்றான் அவள் தலையை கோதியவாறு. நீ என்ன காலையில கோவமா திட்டுனதானே? ஸ்கூலுக்கு போக சொல்லி என்னை திட்டினியே, நான் உன் பேச்சுக்கா அதனால என்றாள் முகத்தை திருப்பிக் கொண்டு வேதா. அவள் கூறியதை கேட்டு மெலிதாக சிரித்த இந்திரஜித், இங்க பாரு பாப்பா, உனக்கும் அண்ணா மாதிரி பெரிய பிசினஸ் உமன் ஆகணும்னு ஆசை இருக்கு தானே?
என்று அவன் அவளின் எண்ணம் அறிந்து கேட்க, ஆமா ஆமா என்று வேகமாக தலையசைத்தாள் அவள். அப்படி நீ பெரிய பிஸ்னஸ் உமனா மாறணும்னா அதுக்கு நீ நிறைய படிக்கணும். இனிமே பாப்பா சமதா ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா தான் உங்களால வருங்காலத்துல பெரிய ஆளா மாற முடியும் என்று அவன் அவளுக்கு புரியும் விதத்தில் கூறவும், நிறைய படிக்கணுமா என்றாள் விழிகளை உருட்டி ஆச்சரியமாக வேதா. அதற்கு இந்தர் ஆம் என்று தலையசைக்க, அப்போ சரி நான் நிறைய படிக்கிறேன், இப்போ உன் பேச்சு நான் பழ விடுறேன் சரியா என்று அவள் தலையை ஆட்டி ஆட்டி கூற அவள் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்ட இந்தர் அவளை தூக்கி கொண்டு காரை நோக்கி நடக்க வேதாவின் ஸ்கூல் பை மற்றும் லஞ்ச் பேக்கை தூக்கி கொண்டு அவர்களின் பின்னே சென்றாள் அனாதி. காரில் வேதா இந்தரின் மடியில் அமர்ந்து அவளும் ஸ்டியரிங்கை பிடித்து ஆட்டி கொண்டிருக்க, பாப்பாவுக்கு வேற என்னெல்லாம் ஆசை இருக்கு என்றான் வண்டியை ஓட்டிக்கொண்டே இந்திரஜித். அவன் கூறியதை கேட்டு தாடையில் கை வைத்து அவள் யோசிக்க அவளின் அழகைத்தான் ரசித்துக் கொண்டிருந்தாள் அனாதி. எனக்கு தினமும் காலையில ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் நீ விட்ட பிறகு எனக்கு முத்தா கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கணும். அப்புறம் என்னை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது நிறைய சாக்லேட் வாங்கி கொடுத்து என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். அப்புறம் என்று அவள் ஏதேதோ கூறிக்கொண்டிருக்க அவள் கூறியதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான் இந்திரஜித். அனாதியோ இந்த சின்ன வயசுலேயே இவ மனசுல இவ்வளவு ஏக்கம் இருக்கா, இவ மனசுக்குள்ள இவ்வளவு ஏக்கம் வர அளவுக்கு இவர் ஏன் இடம் கொடுத்தாரு, இவளை கொஞ்சமாவது பொறுப்பா கவனிச்சிருக்க வேண்டாமா என்று மனதுக்குள்ளேயே இந்தரை திட்டியவள் தன் பார்வையை வெளியே திருப்பிக் கொண்டாள். வீட்டுக்குள் வேதாவை தூக்கி கொண்டு இந்தர் நுழைய அவன் பின்னே வந்த அனாதி, பாப்பா ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா, அண்ணி உனக்கு பூஸ்ட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன் சரியா என்று கூறியவள் கிச்சனுக்குள் நுழைய இவர்கள் சத்தம் கேட்டு வெளியே வந்த பாட்டி வேதா இவர்களுடன் வந்திருப்பதைக் கண்டு குழம்பி போனார். என்ன ஆச்சு தம்பி, இவளை ஏன் நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? டிரைவர் தானே எப்பயும் கூட்டிட்டு வருவாரு என்று அவர் கூற பாட்டியை அழுத்தமாக பார்த்த இந்தர், இனி நான் தான் இவளை தினமும் கூட்டிட்டு வருவேன் பாட்டி என்றான் உணர்ச்சிகளற்ற குரலில். அவன் கூறியதை கேட்டு புரியாமல் அவனை பார்த்தவர், ஏன் தம்பி நீங்க ஏன் தினமும் அவளை கூட்டிட்டு வரணும்? உங்களுக்கும் நிறைய வேலை இருக்குல்ல, இதுல இந்த வேலையை எதுக்கு தேவையில்லாம நீங்க எடுத்துக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இவ எப்பயும் போல டிரைவர் கூடவே வரட்டும் என்று அவர் அவசரமாக மறுக்க, என்னோட தங்கச்சியை நான் கூட்டிட்டு வரதுல எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை பாட்டி, இனிமேல் நான் தான் அவளை காலையில ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேன், அதே மாதிரி ஈவினிங் வீட்டுக்கும் கூட்டிட்டு வருவேன் என்று அழுத்தமாக கூறியவன் வேதாவின் புறம் திரும்பி, மேலே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரலாமா என்று அவளிடம் கேட்க, போலாமே என்றாள் மகிழ்ச்சியாக தலையசைத்து இரண்டு குடுமிகளையும் ஆட்டியவாறு வேதா. அவன் அவளை தூக்கி கொண்டு தன்னறைக்கு செல்ல பாட்டியோ அனாதியை தேடி சமையல் அறைக்குள் நுழைந்தார். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.